காடகத்து குறும்பா, கொடுங்கல்லூர் பகவதி காடகத்து குறும்பாவோட விசேஷப்பட்ட பூஜா முறைகள் தெரியணுமா இருந்தால் மட்டும் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணால் போதும்.
അമ്മേ ദേവിയേ കാളിയേ തന്നാരങ്കാളിയേ കൊടുങ്ങല്ലൂരമ്മ ഭഗവതിയേ ശരണം. അമ്മേ കുടികൊള്ളണം തായേ ഊരകത്തമ്മ തിരുവടി ശരണം തരണം.
தேவையில்லைன்னா விட்டுடுங்கோ. ஏன்னா காடகத்து குறும்பா அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கும் வசியமாகாத தேவதை.
കാളി ഭദ്രകാളി മഹാകാളി രുദ്രകാളി കണ്ടേങ്കാളി ശരണം തരണം. അമ്മേ ഭഗവതി നാട് തെളിയണം, വീട് തെളിയണം, ദിക്ക് തെളിയണം, കുലം തെളിയണം.
அப்படி வசியமாக்கணுமா இருந்தால் ஒரே ஒரு மந்திரம்தான் இருக்குது.
തെക്ക് വടക്ക് പടിഞ്ഞാറ് കിഴക്ക് കുടികൊള്ളും ഭദ്രകാളി അംബികേ ശരണം.
அந்த மந்திரத்தால் மட்டும்தான் குறும்பா தேவியை vasiyam பண்ணணும். நார்மலி வந்து
അമ്മേ ശരണം.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா. இப்போ வந்து ஒரு குரு ஒரு தகுதியான ஒரு சீடரை தேர்ந்தெடுக்கிறாங்களா, இல்லை ஒரு சீடர் ஒரு தகுதியான குருவை தேர்ந்தெடுக்கிறாங்களா? இந்த கேள்வி ஏன் கேட்குறேன்னாக்கா, இப்போ நம்மளோட குருகுலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்தாங்க. வந்துட்டு ஜோதிடர் அவர் நிறைய மாந்திரிகம் வேலைலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வந்த நாள்லேருந்து கூட இருக்கிறவங்களை எல்லாரையும் தவறு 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 தவறுன்னு சொல்லிட்டு எல்லாருமே தப்பானவங்க, நான் மட்டும்தான் நல்லவன்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி நின்றுட்டு ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா ஒரு குரு கிட்ட வந்து 10 விதமான சீடர்கள் வருவாங்க. அதில் தகுதியான சீடர்களை நீங்கள் எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா, இல்லை சீடர் தகுதியானவரும் ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறாங்களா?
இங்கே வந்து தமாசு இல்லை, நான் அதி ரகசியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து இவங்க எல்லாம் ஏதாவது பர்த்டே என்னோடய குரு பரம்பரையில் வரணும்னு ஆசைப்பட்டவங்க தான் இந்த பறவையில் என்னை பார்க்க வந்திருக்கும். இதே கேள்வி வேறு லெவலில் ஒரு ஆஃபீஸர், ஒரு கலெக்டர் என்கிட்ட கேட்டது. கலெக்டர் கிடையாது, டெப்யூட்டி கலெக்டர். அப்போ அவங்க எதாக இருந்தாலும் பெரிய ஆஃபீஸர். ஏன் சாமி இந்த மாதிரி நீங்கள் பொய்யான ஆளுகளுக்கு மந்திரம் கொடுக்கறது, ஏன் இவங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணக்கூடாது, உங்களோட உபாசன மூர்த்தி சொல்லி கொடுக்கலையா, இல்லாட்டி உங்களோட குரு பரம்பரை சொல்லி கொடுக்கலையா? கண்டிப்பாக இவங்களுக்கு நான் சொல்கிற ஆன்சர் பதில் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோன்னு எனக்கு அது சந்தேகம் இருக்குது. என்னோடய குரு பரம்பரை ஒரு ஆளை என்னோட முன்னாடி கொண்டு வரும்போது அவங்க எப்போவாவது என்னோடய குரு பரம்பரையில் என்ட்ராகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் இவங்க. இப்போ இந்த ஜென்மத்தில் என்னோடய பரம்பரையில் வந்திருக்கு. அந்த பரம்பரையில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பரம்பரை வந்து உங்களுக்கு கொடுக்கறது வந்து ஒரு விசிஷ்டமான ஒரு ஆப்பிள்.
அந்த ஆப்பிளை வந்து வேண்டாம்னு வச்சுட்டு ஒரு விசிஷ்டமான அமேத்தியம் வேணும்னு சொல்கிற போகிறவங்க தான் இவங்களெல்லாம். அமேத்தியம்னு சொன்னால் டாய்லெட்டில் போகிற அந்த வேஸ்டேஜாக அமேத்தியம்னு சொல்கிறது. நிறைய சீடர்கள் வந்துட்டு அவங்களுக்கு தேவை அமேத்தியம், வேஸ்ட், டாய்லெட் வேஸ்ட்டாக அவங்களுக்கு தேவை. உண்மையான சீடர்களுக்கு எப்பவும் வந்து அமிர்தம், ஆப்பிள் தான் தேவை. ஆப்பிள்னு சொல்கிறது வந்து ஆப்பிளில் எல்லா அமிர்தம் கலந்துருக்கனால தான் ABC தத்துவம். A for apple, B for beetroot, C for carrot. இந்த மூணும் வச்சு நிறைய நோய்கள் காப்பாற்றலாம்னு சொல்லி சொல்கிறவங்க இந்த வைத்தியருக்கும் தெரியும், எல்லோரும் சொல்கிறாங்க. இப்போ யூடியூப்ல எல்லாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது உண்மைதான். அந்த ஆப்பிள் வந்து அமிர்தம். அப்போ அந்த அமிர்தத்தை கொடுத்தாலும் இல்லை எனக்கு அமைதியம் தான் வேணும்னு சொல்லி வரவங்களாக்கும் மோஸ்ட் ஆஃப் the students. அப்போ எனக்கு vasiyam பண்ணணும், எனக்கு யாரையாவது கொல்லணும், இல்லாட்டி எனக்கு அந்த பெண்ணை வந்து நான் சொல்கிற மாதிரி கேட்கணும், சொல்கிற மாதிரி என் கூட வந்து படுக்கணும்னு மட்டும் இல்லை, சொல்கிற மாதிரி அந்த பெண்ணோட சொத்து என் பையனில் எழுதி தரணும், இந்த மாதிரி கேள்விகளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்கள புரிய வச்சு அவங்கள உண்மையான ஆத்மீயத்தில் கொண்டு வரணுன்னாக்க என்னோடய ஆசை. அதனால நான் வந்து இது these all வேஸ்டேஜ்னு தெரிஞ்சும் நான் அவங்கள எடுக்கிறது. ஆனால் இந்த வைத்தியர் வந்தபோது முதல் நாளில் என்னோடய வீட்டு முன்னாடி வந்து சறுக்கி அடித்து கீழே விழுந்தது. அப்போவே அந்த வைத்தியம் தெரிஞ்சிருக்கணும், it's a wrong place for me. ஆனால் அந்த வைத்தியம் தெரியலை. நான் நிறைய சண்டை பிடிச்சது, எதுக்காக இங்கே வந்தது, எதுக்காக என்ன வந்து ஏதாவது பிரச்சனையை மாட்டி விடுறதுக்காக வந்தது, அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொன்னது. இருந்தாலும் அந்த ஆள் வந்து இல்லை, நான் 600 குருமாரை பார்த்துருக்கு, உங்களை மாதிரி ஒரு குருவை நான் பார்த்தது கிடையாது. இனி என்னோடய ஃபைனல் ஸ்டேஜு என்ன, நீங்கள் தான், வேறு யாரும் என்னோடய வாழ்க்கையில் இல்லை, நான் வேறு யாரையும் நம்பி போகிறதில்ல. அதே சொன்ன ஆள் வந்து இப்போ கோயம்புத்தூரில் ஒரு மந்திரவாதியை பார்த்து அவங்க பின்னாடி வாழை சுருட்டிட்டு அது கொஞ்ச நாள் கழிஞ்சு அந்த மந்திரவாதியும் விட்டுட்டு அடுத்த சேலத்துலேயோ திருச்சூர்லையோ ஏதாவது புதுசாக மந்திரவாதிகள் வந்துருந்தால் கண்டிப்பாக இவங்க அங்கே போயிடும். அப்போ இவங்க இன்னும் வந்து ஃபாதர்லெஸ் பீப்புள்னு சொல்லு நம்ம இங்கிலீஷில். அது நல்ல குடும்பத்தில் பிறக்காதவங்களோட பிரச்சனையாகும் இதெல்லாம். ஏன்னா இவங்க வந்து ஆத்மீயமோ மந்திரமோ ஒன்றும் இல்லை இவங்க தேடுறது. இவங்க ஆசைக்கு டக்குன்னு ஒரு காரியம் நடக்கணும், அதோடு நான் செட்டில் ஆகணும், அதோடு என்னோடய வாழ்க்கை நல்லாகி வரணும், இது மட்டும்தான் அவங்களோட ஆசை. இந்த மாதிரி ஆளுகளை என்னோடய குரு ஏற்கனவே வரும்போதே சொல்லும், இதுவங்க அதிக நாள் நிற்காது, இந்த கிளாஸுக்கு மட்டும்தான் வரும், நெக்ஸ்ட்டு கிளாஸ்லேருந்து அவங்க வரான்னு. இப்போ நான் இவங்கள்ட்ட சொல்லும்போது இவங்க வந்து இல்லை சாமி உங்களை வந்து அவங்க அப்படி அப்படி உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்கு. நான் சொன்னேன் என்ன மரியாதை, நெக்ஸ்ட்டு கிளாஸில் பாரு இந்த மரியாதையெல்லாம் போகிறது நான் காட்டி தரலாம்னு சொன்னேன். அது மாதிரி என்னை விட்டு போயிட்டே இருக்கும். இதுதான் உண்மையாக நடந்துகிட்ருக்கிற விஷயம். அதனால் இந்த சீட்டிங் ஃபெலோஸ் அல்லாட்டி இந்த ஃபாதர்லெஸ் ஃபெலோஸ் எங்கே போனாலும் அவங்களால உண்மையாக நல்லாவும் முடியாது. அவங்க போகும்போது ஏதாவது வேஸ்டேஜ் என்னோடய குருகுலத்தில் இருந்ததுன்னா அந்த வேஸ்டேஜை எடுத்துகிட்டு தான் அவங்க போகிறது. ஏன்னா இப்போ என்னோடய குருகுலத்தில் வந்து ஒரு வேஸ்டேஜ் இருந்தது, மார்த்தாட்டங்கார ஒரு வேஸ்டேஜ். அப்போ அதையும் தூக்கிட்டு தான் அந்த ஆள் போனது. இது என்றைக்காவது இந்த ஆளுக்கு வந்து தலைவலியாக வரும்போது அந்த வேஸ்டேஜை கீழே போடவும் முடியாது, கஷ்டத்தில் வைக்கவும் முடியாது, அந்த நிலைமையில் ஆகிடும். இதுதான் உண்மையான விஷயம். Thank you. இதுக்கு மேலே சொன்னால் ஜாஸ்தி ஆகிடும்.